பயில ஊரம் சேர்ந்து அதுக்கு கோமியத்தை குடிங்க.
அண்ணே உப்பு கக்கி பண்ணு.
ஏச்சா மண்டபம்ல சேர்த்துக்க பிறகு திணிப்பேன் மேனே.
போடா பேப்ப மேனே.
நன்றி. ஏன் பொம்பளை பிள்ளை படிக்குது? அதுதான் அறிவு சார்ந்த பிள்ளை. வந்தவனே அம்மாட்ட கேட்க, என்னம்மா ஒரு மாதிரியா இருக்க? இல்லத்தா விறகு வெட்ட போனேன், ஒரு மாதிரியா தலையெல்லாம் வலிக்குது. நீ படுமா, இட்லி நான் ஊத்துறேன், காப்பி போட்டு தரேன், மாத்திரை போய் மெடிக்கலில் வாங்கிட்டு வரேன்னு ஓடி போய் பொம்பளை பிள்ளை வாங்கிட்டு வந்து ஆத்தாவுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுத்து மாத்திரையை போட விட்டு இட்லியை சாப்பிட வச்சு கை காலை அமைக்கி விடும் பொம்பளை பிள்ளை. ஆம்பளை பையன் அப்படி கிடையாது. மாத்திரை முழுங்குற வச்சிருக்கிற தண்ணியை எத்தி விடுவேன். என்னடா இங்கே தண்ணி இருக்கு? அவங்க அப்பா செம்பை போய் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள லாரியில் அடிபட்டு ரோட்டுக்கு போயிரும். இதே உண்மை. ஆம்பளை பயல்களை வந்து ஆரம்பத்திலிருந்தே தட்டி வளர்க்க வேண்டும். இப்போ நம்ம என்ன பண்றோம்? பயலு ஊரம் மங்கு மங்குன்னு தவறாங்கன்னு பொண்டாட்டியை கூப்பிடுறாரு. ஓகேவா, அவன் மூத்தவன் என்ன போய் வெயிலில் கிரிக்கெட் விளையாடுறேன், என் செல்லை கொடுத்து கேம் விளையாட சொல்லு. இவன் ஓகே ப்ரோ, ப்ரோ ரைட்டில் வர்றேன் ப்ரோ, உங்கள் பக்கம் தான் ப்ரோ, நீங்கள் அடிங்க ப்ரோ, ப்ரோ உங்கள் கவட்டுக்குள்ள ஒருத்தன் நிற்கிறேன். அப்படியே நகட்டிகிட்டே இருப்பேன். நீக்குறக்கார வந்துடுவேன். வந்தவனே அப்பாட்ட கேட்பேன், என்னப்பா இவ்வளோ நீளமாக இருக்காங்க என்னப்பா? அவங்க அப்பா சொல்லுவார், இது ஆய்டா, இது ஆய். என்ன ஆய்? அங்கேதான் பேயின்னு பார்த்துட்டானே.
எனக்கு ஒரு சந்தேகம்னே.
என்னப்பா?
இந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்க?
சந்திரனை கலைச்சிட்டு பாரு.
ஐயா,
அவர் அந்த பெட்டு படம் தான் ஓட்டுறார்.